இந்தியா பங்களாதேஷ் மோதிய முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் முச்சதம் அடிச்சிருக்காருங்க. நானூறு ஆண்டு கிரிக்கெட் ஹிஸ்டரியில் வந்துட்டு நூற்றி அறுபது மீட்டர் வந்துட்டு சிக்ஸர் கன்வே பண்ணியிருக்காருங்க நம்ம அஃப்ரூடி. அச்சாதனையெல்லாம் பார்த்தீங்கன்னா தவிடுபடி ஆக்கியிருக்காரு என்றே சொல்லலாம். சிக்ஸர் டூபே அடிச்சாரு பாருங்க ஒரு சிக்ஸர். முஸ்தபீர் ஒரே ஓவரில் ஆறு சிக்ஸர் வீசியிருக்காருங்க. அண்டு இந்த யுத்தத்தில் வந்துட்டு பவுலர்கள் தலையை சீவிட்டார் என்றே சொல்லலாம். ரத்தம் பீச்சி அடிக்கலைங்க. அண்டு சிவம் டுபே பேட்ல இருந்து சிக்ஸர் பீச்சி அடிச்சது என்றே சொல்லலாம். தெறிக்க விட்டாரு. முஸ்தபிசுர் வீசிய ஒரு பந்தில் ஒரு சிக்ஸர் அடிச்சாரு பாருங்க. கண்ணை மூடிக்கிட்டு இழுத்தாருங்க. முட்டிக்கால் போட்டு லெக் சைடு விருன்னு போச்சு. கிரவுண்ட் லைட்டை போய் ஒட்டச்சு செதறிடுச்சு என்றே சொல்லாங்க. இருநூத்தி இருபது மீட்டர் சிக்ஸர் அடிப்பது இதுவே முதல் முறை. அந்த அளவுக்கு அவருக்கு ஆம் பவர் இருக்கிறது என்றே சொல்லலாம். அண்ட் பங்களாதேஷ் வீரர்கள் இந்திய பிளேயர்கள் அனைவருமே பிரமிச்சு போயிட்டாங்க, கூஸ் பம்ப் ஆயிட்டாங்க என்றே சொல்லாங்க. நம்ம இங்கே தான் இருக்குமா அப்படின்னு வந்துட்டு இளம் பிளேயர்கள் அனைவருமே கிள்ளி பார்த்தாங்க என்றே சொல்லலாம். அப்படி ஒரு சிக்ஸரை, ஹிஸ்டரி சிக்ஸரை வந்துட்டு அடிச்சு நொறுக்கியிருக்காரு. முதன் முறையா அந்த ஸ்டேடியத்தில் இருக்கும் லைட்டை வந்துட்டு உடச்சிருக்குங்க இவர் அடிச்ச சிக்ஸர். இதுவே முதல் முறை கிரிக்கெட் வரலாற்றில். ஓகேங்க, India Bangladesh T twenty series வந்துட்டு வர்ற சண்டே ஆரம்பிக்கிறாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு குவாலியர்ல நடைபெற உள்ளது. ஓகேவா, ஆல்ரெடி டெஸ்ட் சீரிஸை வந்துட்டு இந்தியா பீட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல வந்துட்டு ரூத்து டி நட்டுக்கு இடம் கிடைக்கும்னு நினைச்சோம். பட் நட்டு வந்துட்டு நெட் பவுலராக போட்டிருக்காரு, நெட் பவுலராக போயிருக்காரு, நெட் பவுலராக சாதிச்சிருக்காருங்க. அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. இந்த நிலையில் அதாவது முதல் டி டுவெண்ட்டி மேட்ச் பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. ஏன்னா குவாலி குவாலியர் ஆடுகளத்தை கண் புரிஞ்சுக்கிற பயிற்சி ஆட்டம் நடந்தது. ஓகேவா, இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் இரு அணிகள் ஃபைட் பண்ணாங்க. பயிற்சி ஆட்டம் என்பதால் இந்தியா தான் முதல் பேட் பண்ணாங்க. ஓகேவா, டூபே வந்துட்டு ஓப்பனர் பேட்ஸ்மனாக இறக்கி விட்டாங்க. காரணம் என்னன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா அவர் கிரிக்கெட் விளையாடி, அதனால டூபேவும் சஞ்சு சாம்சனும் தொடக்க வீரர் இறங்கினாங்க. வந்த முதல் பந்துல இருந்தே, அதாவது எழுபத்தி மூணு பந்துல வந்துட்டு இருநூத்தி நாற்பது ரன்னை டச் பண்ணியிருக்காருங்க. இதுவரை குறைந்த பந்தில், அதாவது எழுபத்தி மூணு பந்துல எந்த ஒரு பேட்ஸ்மேனும் இருநூறு ரன்னையே கடந்தது கிடையாது. இவர் இருநூத்தி சொச்சம் அடிச்சிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கது. அதுவே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரிங்க. ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல ஒரே மேட்ச்ல வந்துட்டு இருநூறு ரன்னை கடந்த ஒரே பேட்ஸ்மேன் இவர் தாங்க. அப்படி ஒரு ஹிஸ்டரியை தெரிக்க விட்டுருக்காரு. அதாவது வாழ்நாள் சாதனை வந்துட்டு டூபே பதிவு பண்ணியிருக்காரு. இதே மேட்ச்ல மட்டும், இந்த மேட்ச்ல மட்டும் ஏறத்தாழ நாற்பது சிக்ஸர் வீசியிருக்காருன்னா நீங்க கால்குலேட் பண்ணிக்கோங்க. இறக்கம் இல்லாம வீசினாருங்க. அவர் வந்த முதல் பந்துல இருந்தே பிக்கப் தான், அக்சலேட்டரை முறுக்கிட்டாரு, திருவிட்டாரு. அண்டு பங்களாதேஷ் பவுலர்கள் கையை முறுக்கிட்டார் என்றே சொல்லாங்க. ஒரு மூர்க்கத்தனமான விளையாட்டு என்றே சொல்லலாம். பிரித்து எடுத்துட்டாரு. இந்த இன்னிங்ஸுக்கு சொல்ல வார்த்தையே இல்லைங்க. ஒரு ரோபோட் வீடியோ கேம்ல விளையாண்டா எந்த மாதிரி விளையாடுமோ அந்த லெவலில் வந்துட்டு சிவம் துபே பங்களாதேஷ் பவுலர்ஸை வந்துட்டு செஞ்சு விட்டுருக்காப்புல. முள்ள முள்ளால் எடுத்தாருங்க. ஏன்னா முஸ்தபிசுர் வந்துட்டு சிஎஸ்கே டீம்ல அதிக முறை நெட்டில் போட்டிருப்பார் இல்லையா, அவரோட பந்தெல்லாம் கிழிச்சிட்டாரு. நாலு ஓவர் வீசியிருப்பாரு. ஏறத்தாழ முஸ்தபிசுரே நூறு ரன் கொடுத்துட்டாருங்க. அந்த நூறு ரன்ல வந்துட்டு எண்பது ரன் அவரோட ஒரே ஓவரில் அடிச்சதும் நம்ம டூபே என்பது குறிப்பிடத்தக்கது. பிரிச்சு மேய்ஞ்சிட்டாரு. அவங்களுக்கு ஒன்றும் ஓடலை, கையும் ஓடலை, காலும் ஓடலை. அதாவது அப்படியே பிரீஸ் மோடுக்கு ஆயிட்டாங்க. பிரீஸ் ஆக்கிட்டார் என்றே சொல்லலாம் டூபே. இந்தியா டுவெண்ட்டி ஓவரில் முன்னூத்தி எண்பத்தி எட்டு ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க.
பின்னர் எதிர்த்து சேஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. முன்னூற்றி எண்பத்தெட்டு ரன் எவனாலங்க சேஸ் பண்ண முடியும்? ஏறத்தாழ வந்துட்டு பங்களாதேஷ் ஒரு நூற்றி எண்பது ரன் அடிச்சிருந்தாங்க. இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு சுருட்டி போட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அர்ஷ்தீப் சிங் நாலு விக்கெட் எடுத்தாரு. மீதி இருக்கிற பவுலர்கள் தலா ஒவ்வொரு விக்கெட் எடுத்து சுருட்டி போட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.